பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு கரும்பு ஏற்றி வரும் வாகனங்களை வழிமறித்து காவல்துறையினர் வசூல் வேட்டையில் ஈடுபடுவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. பொங்கல் பண்டிகை வரும் 15ஆம் தேதி கொண்டாடப்பட உள்ள நிலையில் கோயம்பேடு சந்தைக்கு தமிழகம் மட்டுமல்லாது பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் கரும்பு, மஞ்சள் ஆகியவை வியாபாரத்திற்காக கொண்டு வரப்படுகின்றன. மேலும் கரும்பு விலை கடந்த ஆண்டை காட்டிலும் இந்த ஆண்டு குறைவாக விற்பனையாவதாக வியாபாரிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். இது மட்டுமல்லாது மதுரை, தென்காசி ஆகிய மாவட்டங்களில் பெய்த கனமழை காரணமாக விளைச்சல் பாதிக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் அந்தந்த பகுதிகளிலிருந்து கரும்பு உள்ளிட்டவற்றை கொண்டு வரும் வாகன ஓட்டுநர்களிடம் விடியா அரசின் காவல்துறை பணம் வசூலிப்பதாக புகார் எழுந்துள்ளது. இதேபோல கோயம்பேடு சந்தைக்குள் வாகனங்களை அனுமதிக்க நுழைவு கட்டணம் பெறப்படுவதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது.
போன வருஷத்தை விட இந்த வருஷம் கொஞ்சம் டவுனாக தான் இருக்குது சார். முன்னாடி போன வருஷம் நல்லா இருந்துச்சு. இந்த வருஷம் கரும்பு ரொம்ப அதிகமாக அது ஒன்றும் அந்த அளவுக்கு இல்லை. ரொம்ப சேல் ரொம்ப கம்மியாக இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மதுரை, தென்காசி இந்த சைடு இந்த மாதிரி சைடுலாம் வருது. தருமபுரி இதெல்லாம் வருது. ஓரளவுக்கு பரவாயில்ல. மழை தென்காசி பக்கம்லாம் செம்ம மழை சார். மதுரைலாம் மழை நல்லா சரியாக விளைச்சல் இல்லை. விளைச்சல் அதெல்லாம் கரும்பு ரொம்ப இதாக இருந்துச்சு. அதனால்.
ஏற்கனவே 200 ரூவா வசூல் பண்ணாங்க. இப்போ 100 ரூவா எச்சா வாங்குறாங்க. இந்த 300 ரூவா அந்த வண்டிக்கு இருப்பே நிற்கும். அந்த இதை இங்கே கொடுத்துட்றோம். ஒன்று வழியில் வந்து காவல்துறையை அநியாயமாக பண்ணுறாங்க. எங்கே பார்த்தாலும் காசு காசு காசு. எப்படி தான் அந்த மோட்டார் ஓட்டுறது என்னென்னு ஒன்றும் புரியலை. நெடுக நான் வர்றதுக்குள்ள இது வரைக்கும் 1000 ரூபா கொடுத்துருக்குறேன். காவல்துறைக்கு 1000 ரூபா கொடுத்துருக்குறேன். ஏற்றிக்கிட்டு வந்தது 19 டன்னு 420 கிலோ தான் ஏற்றிக்கிட்டு வந்திருக்கிறேன். இது எப்படின்னா நாங்கள் எங்கிட்டு தான் மோட்டார் ஓட்டுறது?